Tubetamil வணக்கம். கருப்பு ஆயிலை ஏற்றி சென்ற 183 கருப்பு ஆடுகளும் தங்கள் தங்கள் துறைமுகத்தில் கட்ட ஆரம்பித்திருக்கின்றன. பசிபிக் சமுத்திரத்தில் 4 கப்பல்கள் கட்டப்பட்டிருக்கின்றன. இந்த கருப்பு ஆடுகள் யார்? ரஷ்யா மீது விதிக்கப்பட்ட பொருளாதார தடைகளை மறுத்து போலியான நாடுகளினுடைய கொடிகளை தாங்கியபடி ரஷ்யாவினுடைய ஆயில் அல்லது ஓயிலை எடுத்து செல்லுகின்ற இந்த கப்பல்கள் திருட்டு கப்பல்கள் அல்லது கருப்பு ஆடுகள் என்று வர்ணிக்கப்பட்டு இவற்றின் மீது அமெரிக்கா பொருளாதார தடையும் கருப்பு பட்டியலும் விதித்தது தெரிந்தது. இப்பொழுது இந்த கப்பல்களை மட்டும் கடலில் இறக்குவார்களாக இருந்தால் கப்பலை இழக்க வேண்டிய சூழ்நிலை கப்பல் நிறுவனங்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. இதனால் அச்சமடைந்து கப்பல்கள் ஓடாமல் நிறுத்தப்படுகின்றன. ரஷ்யாவிற்கு இதுவரை வந்து கொண்டிருந்த பணம் இதனால் நின்றுவிட்டது. தங்க முட்டையிட்ட வாத்தை ரஷ்யா இழந்திருக்கின்றது. இந்த தாக்குதலாக அமைந்திருக்கின்றது. இரண்டாவது பெரிய தாக்குதல் உக்ரைன் வழியாக மோல்டோவாவிற்கு செல்லுகின்ற ரஷ்யாவினுடைய எரிவாயு குழாயை உக்ரைன் நிறுத்தி இருக்கின்றது. அதற்கு முதல் தானே நிறுத்துவதாக ரஷ்யா நிறுத்தினாலும் ரஷ்ய பொருளாதாரத்தில் பெரிய அடி விழுந்திருக்கின்றது. இந்த கப்பல்கள் நின்று போயிருக்கின்ற காரணத்தினால் ரஷ்யாவினால் தொழிலை நடத்த முடியவில்லை. ரஷ்யாவினுடைய பிரபலமான எரிவாயு ஆயில் ஏற்றுமதி நிறுவனம் ஆகிய காஸ்பரோம் தன்னுடைய பணியாளர்களில் 40% வேலை நிறுத்த கடிதம் கொடுத்து வெளியே அனுப்புவதற்கான கடிதங்கள் அச்சாகி கொண்டு இருக்கின்றன. இந்த கப்பல்கள் மட்டும் இனிமேல் ரஷ்ய ஆயிலுடன் ஓடுமாக இருந்தால் அவை தப்பி பிழைக்க முடியாது என்பதும், இஸ்ரேலுக்கு செல்லுகின்ற கப்பல்களை எப்படி ஹவுதி ஆயுததாரிகள் ஏவுகணையால் சுட்டு தள்ளுகின்றார்களோ அது போன்ற பெரும் ஆபத்து இந்த கப்பல்களுக்கு இருப்பதனால் இனிமேல் ஓடி பயனில்லை என்ற நிலை வந்திருப்பது ரஷ்ய பொருளாதாரத்தில் விழுந்திருக்கின்ற ஒரு இடியாக இன்றைய காலை பொழுதில் இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைனினுடைய தாக்குதல்கள் ரஷ்யாவினுடைய ஆயில் கட்டமைப்புகள் மீது தொடர்ந்தேர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நேற்று முன்தினம் புதன்கிழமை மிகப்பெரிய ஆயில் குதம் வெடித்து சிதறி இருக்கின்றது. வியாழக்கிழமை அடுத்தது நடைபெற்றிருக்கின்றது. தொடர்ந்து ரஷ்யாவினுடைய ஆயில் சேகரிப்பு குதங்கள் எல்லாம் வெடிவைத்து தகர்க்கப்பட்டு கொண்டு இருப்பதனால் ஏற்றுமதி செய்யவும் முடியவில்லை, உள்ளே வைத்திருக்கவும் முடியவில்லை என்கின்ற நிலையில் ரஷ்யா இருதலை கொள்ளியரும்பாக இப்பொழுது நிற்கின்றது. 183 கப்பல்கள் நின்று போயிருக்கின்றன. உலகத்தினுடைய ஆயில் டேங்கர்களில் 10% இவ்வாறு திருட்டு ஆயில்களை எடுத்து செல்லுகின்றவை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் ரஷ்ய ஆயில் நிறுவனங்களில் பணியாற்றுகின்ற நிபுணர்களுக்கு பயண தடையும் கருப்பு பட்டியலும் விதிக்கப்பட்டிருக்கின்றது. வெளிநாடுகளில் இருக்கின்ற நிபுணர்கள் அங்கு சென்று வேலை செய்வதிலும் தடங்கல் ஏற்பட்டிருப்பது ரஷ்யாவிற்கு அடுத்த பெரும் சிக்கலாக மாறியிருக்கின்றது. ரஷ்யாவினுடைய பொருளாதாரம் மிக விரைவாக கலாப்ஸ் நிலை அடையப் போகின்றது என்றும் இன்றைய காலை பொருளாதார செய்திகள் தெரிவிக்கின்றன. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் டொனால்டு ட்ரம்புடன் ஒரு சமாதானத்திற்கு வராமல் ரஷ்யாவின் பொருளாதாரத்தை இனி காப்பாற்ற முடியாது, களைத்து போன இந்த போரை நடத்தி பயனில்லை என்ற இடத்திற்கு ரஷ்யா வர வேண்டிய மிகப்பெரிய நெருக்கடியான நிலை உருவாகி இருக்கின்றது.
டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வருவதற்கு முன்னர் ரஷ்யா மீது போடப்பட வேண்டிய அத்தனை தடைகளும் அமெரிக்காவினால் போடப்பட்டு டொனால்ட் ட்ரம்ப் நல்லவர் போல பதவிக்கு வரப்போகின்றார். ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய வரவு அவருடைய வரவல்ல, அவருக்கு பின்னால் இருக்கின்ற ஒரு பெரிய நிகழ்ச்சி திட்டத்தின் அடிப்படையில் தான் ஒரு புதிய சமரசத்துடன் அவர் வருகின்றார் என்பதுதான் அவருடைய வரவு, ஈலோன் மஸ்கினுடைய வரவு, அவரை தொடர்ந்து வந்திருப்பவர்களுடைய வரவு, அமெரிக்காவினுடைய 21ஆம் நூற்றாண்டினுடைய அரசியல் சமுதாய பொருளாதார கொள்கை அடிதலையாக மாற்றமடைய போவதும் அதற்கு இவர்களை பயன்படுத்த போகின்றார்கள் என்பதும் தான் இந்த நிகழ்ச்சி திட்ட வரைவு போல தென்படுகின்றது. இந்த நிலையில் வருகின்ற திங்கட்கிழமையுடன் வெள்ளை மாளிகையினுடைய பின்புற கதவால் பதவி விலகச் செல்ல வேண்டிய அமெரிக்காவினுடைய இப்போதைய அதிபர் ஜோ பைடன், இப்போதைய உப அதிபர் கமலா ஹாரிஸ் இருவருக்கும் இடையே முறுகல் வெடித்திருப்பதாக குறிப்பிடப்படுகின்றது. தகுதியற்ற ஜோ பைடன் மீது அவர் கடும் அதிருப்தி கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஜோ பைடன் பதவிக்கு தகுதி இல்லாதவர், வயதானவர், அவருக்கு நிதானம் இல்லை என்று விமர்சனங்கள் வந்தாலும் அவர் சிறந்த அதிபர் என்று அவருக்கு பின்னால் நின்றவர் கமலா ஹாரிஸ். அதன் பின்னர் அவரை தேர்தலுக்கு அனுப்பினாலும் கூட வெற்றி பெற முடியாத ஒரு தருணம் வரை காத்திருந்து டொனால்ட் ட்ரம்பிற்கு எதிராக பணியாற்ற முடியாத சூழல் உருவாகின உடன் கமலா ஹாரிஸை அனுப்பி அவரை தோல்வி கடலில் வீழ்த்திய ஜோ பைடன் மீது அவருக்கு கடுமையான காட்டம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் USA today என்கின்ற ஊடகத்திற்கு பேட்டியளித்த ஜோ பைடன் டொனால்ட் ட்ரம்பை தான் வெற்றி பெற்றவன் என்றும் தொடர்ந்து போட்டியிட்டிருந்தால் தான் டொனால்ட் ட்ரம்பை வென்றிருப்பேன் என்றும் கூறியிருப்பது கமலா ஹாரிஸுக்கு கிடைத்திருக்கின்ற ஓர் அடியும் ஜோ பைடனுடைய தவறான பிரச்சாரங்களாகவும் இருக்கின்றது. அன்றைய தேர்தல் நிலைமையில் ஜோ பைடன் தான் கருத்து கணிப்பில் பின்னடைவாக இருந்தாலும் அது பெரிய விடயமே கிடையாது, தான் வென்றிருப்பேன் என்று கூறியிருப்பது கமலா ஹாரிஸை ஒரு இயலாதவராக மாற்றி இருக்கின்றது. இன்னொரு பேட்டியில் கூறிய ஜோ பைடன், நான் டொனால்ட் ட்ரம்பை வென்றவன், மேலும் வெல்லக்கூடியவன் என்று கூறியிருப்பது பலத்த சர்ச்சையை டெமோக்ராட் கட்சிக்கு உள்ளே உருவாக்கி இருக்கின்றது. பதவி விலகச் செல்ல இருக்கின்ற ஜோ பைடன் இதை சொன்னால் என்ன, சொல்லாவிட்டால் என்ன, அதை கேட்க இன்று யாரும் இல்லை. ஆனால் ஒரே ஒருவர் இருக்கின்றார், அவரோடு இணையாக நின்ற கமலா ஹாரிஸ் ஒருவர் மட்டுமே. கமலா ஹாரிஸ் மதுபோதையில் பேசிய வீடியோ ஒன்று வெளியானதும் அதில் அவர் முற்றிலும் தகுதியற்ற ஒருவர் என்பதை தன்னுடைய உரையில் காட்டியிருந்ததாகவும் விமர்சனங்கள் முந்தி வந்தது குறிப்பிடத்தக்கது. எனவே ஜோ பைடனா கமலா ஹாரிஸா சிறந்தவர்கள் என்றால் இருவரும் ஒருவரை ஒருவர் வென்றவர்கள் தான் என்பதுதான் அமெரிக்காவினுடைய நிலைப்பாடாக இருந்த காரணத்தினால் தான் டொனால்ட் ட்ரம்ப் வீணாக வெற்றி பெற வேண்டிய சூழ்நிலையும் டெமோக்ராட் கட்சி அதிகாரத்தை ஒப்படைக்க வேண்டிய அவல நிலையும் ஏற்பட்டது என்பதை மறுக்க முடியவில்லை. இதற்கிடையில் ஸ்வீடன் நாட்டினுடைய உளவுத்துறை பாதுகாப்பு பிரிவு அதிகாரி தோமஸ் நெல்சன் உலகத்திற்கு கடைசி எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். நாங்கள் நினைப்பது போல ரஷ்ய அதிபர் நல்லவர் அல்ல, இந்த சூழ்நிலைக்கு ஏற்ப தன்னை திருத்திக் கொள்வார் என்று பகல் கனவு காணக்கூடாது. உலகம் மகிழ்ச்சியான சிறப்பான திசையில் செல்லும் என்று எதிர்பார்க்க கூடாது. ரஷ்ய அதிபர் அதிகார கட்டிலில் இருக்கும் வரை அத்தகைய ஒரு சம்பவம் சாத்தியமே இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது மிக மிக நிச்சயமான உண்மை என்று எக்ஸ்பிரஸ் பத்திரிகையில் அவருடைய பேட்டியும் வெளியாகி இருக்கின்றது. இப்போது ரஷ்யா தயாராகி கொண்டிருக்கின்ற வேகம் சாதாரணமானது அல்ல. மிக நீண்ட கால போருக்கு அவர்கள் தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். உக்ரைனுக்குள் நுழைந்தது தற்செயலானது அல்ல. மிகப்பெரிய நிகழ்ச்சி திட்டம் அவர்களிடம் இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் அதிகாரத்தில் இருக்கும் வரை இந்த நிகழ்ச்சி திட்டத்தில் மாற்றம் வராது. ஆகவே அமைதியும் நல்வாழ்வும் மகிழ்ச்சியும் புட்டின் இருக்கும் வரை இந்த பூமி பந்திற்கு கிடையாது என்பது சுவீடன் உளவு பிரிவு தலைவருடைய கருத்தாக இருக்கின்றது. உக்ரைனை ரஷ்ய அதிபர் தாக்கியது ஒரு பெரிய ஸ்கேல் அளவிலான தாக்குதலின் ஓர் அங்கம்தான் என்பதை மறந்துவிடக் கூடாது. நாங்கள் நினைக்கின்றோம் புட்டினுடன் பேசி தீர்க்கலாம் என்று, அப்படி கிடையாது. புட்டினுடைய வீழ்ச்சி தான் இந்த பிரச்சனையின் தீர்வாக அமையும். ரஷ்ய அதிபர் புட்டின் 100 ஆண்டு கால பழைய திட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு அடுத்து வரும் 100 ஆண்டுகளை அப்படி நடத்தலாம் என்று போலி கனவு கண்டு கொண்டிருக்கின்றார். அந்த கனவுகள் கைகூடாது என்பது இதனுடைய கருத்தாகும். இவ்வாறு அமெரிக்கா முதல் ரஷ்யா வரை விவகாரம் சூடு பிடித்திருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.